அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் தரங்கம்பாடி தாலுகா ஒழுகைமங்கலம் அருள்மிகு மாரியம்மன் திருக்கோயிலோட இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான பங்குனி திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். சோழ நாட்டு திவ்ய கஷேத்திரங்களில் மேலானதாயும் பராசக்தி பீடங்களுள் ஒன்றானதாயும் இன்னும் அதிஅற்புத பெருமை வாய்ந்துள்ளதாயும் நின்ற ஒழுகைமங்கலம் என்னும் திவ்ய கஷேத்திரத்தில் கோயில் கொண்டுள்ள ஸ்ரீ சீதளா பரமேஸ்வரிக்கு நிகழும் குரோதி வருடம் பங்குனி மாதம் பதினாறாம் தேதி முப்பது மூன்று இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்து ஞாயிற்றுக்கிழமை ரேவதி நட்சத்திரம் காலை மணி எட்டு முப்பது மணிக்கு மேல் பத்து மணிக்குள் ரிஷப லக்னம் கூடிய சுபயோக சுபதனத்தில் கொடியேற்று விழா நடைபெற உள்ளது. அதனைத் தொடர்ந்து ஆறு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பங்குனி மாதம் இருபத்து மூன்றாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று திருத்தேர் திருவிழா நடைபெற உள்ளது. பதினொன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பங்குனி இருபத்தி எட்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று தெப்ப திருவிழா நடைபெற உள்ளது. பதிமூன்று நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து பங்குனி முப்பதாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று உதிரவாய் துடைப்பு உற்சவம். இருபது நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சித்திரை ஏழாம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று மஞ்சள் நீர் உற்சவம். இருபத்து ஐந்து நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சித்திரை பனிரெண்டாம் தேதி வெள்ளிக்கிழமையன்று ஏகதின லட்சார்ச்சனை. இருபத்து ஏழு நான்கு இரண்டாயிரத்து இருபத்து ஐந்து சித்திரை பதினான்காம் தேதி ஞாயிற்றுக்கிழமையன்று விடையாற்றி நிகழ்வுடன் இரண்டாயிரத்து இருபத்து ஐந்தாம் ஆண்டிற்கான மயிலாடுதுறை மாவட்டம் தரங்கம்பாடி வட்டம் ஒழுகைமங்கலம் அருள்மிகு சீதளாதேவி மாரியம்மன் திருக்கோயிலோட பங்குனி திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இதில் நாமும் கலந்து கொள்வோம், அம்மனின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.